ஸ்கொட்லாந்தின் தெற்கு அயர்ஷரில் உள்ள ஸ்காட்லாந்து சவுத் டன்பெரி கோல்ஃப் மைதானத்தில் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வெண்டலனுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரியை 15% குறைக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
It's a good deal for everybody, I believe.
இது அனைவருக்கும் சிறந்த கொடுக்கல் வாங்கலாக அமையும் என நினைக்கின்றேன். அமெரிக்காவின் $750 பில்லியன் பெறுமதியான மின்சக்தியை கொள்வனவு செய்வதற்கும் தற்போது அமெரிக்காவோடு முன்னெடுத்துள்ள முதலீடுகளுக்கு மேலதிகமாக $60 பில்லியன் பெறுமதியான புதிய முதலீட்டு செய்வதற்கும் அவர்கள் இணக்கம் தெரிவித்தனர். பரஸ்பர தீர்வை வரியின்றி மேலும் சில கொடுக்கல் வாங்கல்களில் அமெரிக்காவோடு ஈடுபட உள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்தது. இது மிகவும் முக்கியமான செய்தியாகும். அமெரிக்காவிடமிருந்து பெருந்திரளான இராணுவ தளபாடங்களை கொள்வனவு செய்யவும் ஐரோப்பிய ஒன்றியம் இணக்கம் தெரிவித்தது.
Up their countries to trade at zero tariff, and they're agreeing to purchase a vast amount of military equipment.
We have a trade deal between the two largest economies.
உலகின் மிகப்பெரிய பொருளாதார பங்குதாரர்களுக்கிடையில் வர்த்தகம் தொடர்பான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய கொடுக்கல் வாங்கலாகும். $450 பில்லியன் பெறுமதியான ஐரோப்பிய சந்தை திறக்கப்பட்டுள்ளது.
It's a huge deal.
Yeah, I think it's the biggest deal ever made. Thank you very much.
Thank you very much.
Congratulations.
அமெரிக்க தயாரிப்பிலான எரிசக்தி பொருட்களை 750 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு கொள்வனவு செய்யவும், அமெரிக்க தயாரிப்பிலான 600 பில்லியன் டாலர் பெறுமதியான ராணுவ உபகரணங்களை கொள்வனவு செய்யவும் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையில் இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகன உற்பத்திகள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்களுக்கும் பொதுவான தீர்வை வரி அறவிடப்பட உள்ளது. விமானம் மற்றும் விமான உதிரி பாகங்கள், ரசாயனங்கள் மற்றும் ரசாயன பொருட்கள் உள்ளிட்ட பல மூலோபாய தயாரிப்புகளுக்கு எந்தவித வரியையும் விதிக்க தேவையில்லை என இரண்டு தரப்பினரும் இணங்கியுள்ளனர். அதேபோன்று அலுமினியத்திற்கு தற்போது விதிக்கப்பட்டுள்ள 100க்கு 50% பரஸ்பர தீர்வை வரியை தொடர்ந்தும் மாற்றமின்றி பேணவும் இந்த கலந்துரையாடலின் போது இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கலந்துரையாடல். சீன வர்த்தக பிரதிநிதிகள் ஸ்வீடனின் ஸ்டாக்ஹாமில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளை இன்று சந்திக்க உள்ளனர். தீர்வை வரியினால் இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமையை குறைப்பதே இந்த கலந்துரையாடலின் நோக்கமாகும். சீனா அமெரிக்கா மீது விதித்துள்ள 10% தீர்வை வரியை குறைப்பது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட உள்ளது. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அமெரிக்கா சீனாவுடன் நிரந்தர பரஸ்பர தீர்வை வரி தொடர்பிலான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்வை வரியை குறைப்பது தொடர்பில் மற்றொரு தீர்மானமிக்க கலந்துரையாடல் இந்த வாரம் நடைபெறவுள்ளது. அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 30% தீர்வை வரியை மேலும் குறைக்கும் நோக்கில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சின் அதிகாரிகள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலக அதிகாரிகளுக்கிடையே இந்த கலந்துரையாடல் ஆன்லைனூடாக நடைபெறவுள்ளது. கலந்துரையாடல்களின் பிரதிபலன் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் கிடைக்கும் என இலங்கை பிரதிநிதிகள் குழு தெரிவித்துள்ளது. தீர்வை வரி குறைப்பு தொடர்பாக ஜனாதிபதிக்கும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் தூதுவர் ஜெமிசன் கியருக்கும் இடையிலான ஆன்லைனூடாக கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது. நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாகவும் ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரியை குறைப்பதுடன் இரு நாட்டு சந்தை முதலீடுகள் தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.